இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, பழனி வந்திருக்கோங்க. இன்றைக்கி பழனி முத்தமிழ் முருகன் மாநாடுங்க. இந்த வந்து இங்கே வந்து ஃபஸ்ட்டு கலந்துக்கலான்னு பார்க்கலான்னு வந்திருக்கோங்க. இப்போ வந்து பார்த்தோம், கூட்டம் ஓரளவுக்கு நார்மலாக போயிட்டே தாங்க இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி நான் 26ஆம் தேதி எடுத்திருக்கேங்க இந்த வீடியோ. அதில் 25, 26, 24, 25 2 நாள் தான் போட்டிருந்தாங்கனாங்க. அப்புறம் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அதாவது சரி சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இதுக்குள்ளே போயிட்டோங்க. உள்ளுக்க போனோடனே இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக அடைச்சி வைக்கிறாங்கங்க. இந்த மாதிரி அடைச்சி அடைச்சி ஒருத்தவங்களா விடுவாங்க. இதுக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக பார்க்கலாம் அப்படின்னு போனோம். இந்த மாதிரி பெரிய எல்இடி டிவி ஸ்க்ரீனில் வந்து அந்த முருகன் சாங்கு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருந்தோம். இது அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக விட ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கலாம் வெயிட் பண்ணி நம்ம அந்த பாட்டை கேளுங்க, நல்லா இருக்குது. கூட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு? இதாங்க பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தடுத்து நான் என்ன நடக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாட்டு கேளுங்க, சூப்பராக இருக்குது. இந்த பாட்டு அவ்வளோ அழகாக இனிமையாக அந்த குழந்தை பாடுதுங்க முருகன் பாட்டு. இங்கே வந்து அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன்.
அந்த இது முடிஞ்சுங்க. இது வந்து இன்னொரு பேட்ச்சு. அடுத்த ஒரு இது இடத்துல வந்து நம்மளை வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்குறாங்க. நம்ம இதுக்கப்புறம்தான் வந்து நம்ம அந்த எல்இடி அந்த இது ஸ்க்ரீன் அந்த இது வருங்க. அதை போய் பார்ப்போம் உள்ளுக்கு என்னென்ன இருக்குங்கிறது. முருகனோட அந்த வரலாறு இது எல்லாமே இங்கே இருக்குங்க. அவர் என்ன அவதாரம் அந்த இது எல்லாமே உள்ளுக்கு இருக்கும். நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இன்னொரு பக்கம் உள்ளுக்கு போகிறோங்க. அதை பாருங்கள், என்ட்ரன்ஸு எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக விடுறாங்க. இப்போ நம்ம அந்த இதுலேருந்து இதுக்குள்ளே போக போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு மாதிரி இருக்குங்க வைப்பு, சூப்பராக இருக்கும். பாருங்கள் என்ட்ரன்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளே போகிறோம். உள்ளுக்கு போனோடனே பெரிய வேலுங்க, பிள்ளையார் வச்சுருக்காங்க. பிள்ளையார் கூட அந்த நாகம் அந்த இதெல்லாம் இருக்குங்க. அடுத்து சிவனுங்க, சிவன் லிங்கம். அடுத்து முருகன், வள்ளி தெய்வானையோட இருக்காருங்க. அடுத்து தனியாக இருக்காருங்க. மயிலோட இருக்காங்க நினைக்கிறேன். முருகனோட வரலாறுலாம் அங்கே பாருங்கள், சைட்லாம் பார்த்தீங்களா, அங்கே எல்லாமே இருக்குது. நம்ம அதை படித்தாலே போதும், தெரியும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அருணகிரிநாதர் தெரியுது பார்த்தீங்களா? நான் இருங்க காட்டுறேன். இந்தா இங்கே முன்னாடி இருந்தார். அவரோட சிலையும் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது உள்ளுக்கு போகிறோம்.
கூட்டங்க, நல்ல கூட்டம். கிட்டத்தட்ட 2, 2.5 மணி நேரம் இருக்குங்க நான் பார்த்துட்டு வெளியே வர. அந்தளவுக்கு கூட்டங்க. இதுக்கப்புறமும் மறுபடியும் உள்ளுக்கு போய் உட்கார வச்சுருக்காங்க. இங்க பாருங்க, சரவண பொய்கையில் வளர்ந்த முருகன். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம அந்த முருகன் எப்படி வளர்ந்தாரு அதெல்லாம் எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கு. இதில் படித்தாலே தெரியுங்க, அந்தளவுக்கு இருக்கும். பாருங்க, எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க. நம்ம இங்கே நிற்கிறோம். இதுக்கப்புறம் மறுபடியும் இதை வந்து உள்ளுக்கு விடுவாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த ஸ்க்ரீன் வந்துச்சு பார்த்தீங்களா? நம்ம வந்து அதில் வந்து பாட்டு வருங்க. இந்த பாட்டுலேயே வந்து முருகனோட ஃபுல் வரலாறும் நமக்கு சொல்லுவாங்க. நம்ம பார்த்தாச்சுங்க. நம்ம இப்போ வெளியே வர்றோம், வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் முடிஞ்சு கிட்டத்தட்ட. இதில் ஃபோட்டோவில் எடுத்துட்டு நம்ம கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. கூட்டம் சரியான கூட்டம். ஒரு கிட்டத்தட்ட 5 மணிக்கு உள்ளுக்கு போயிருப்பாங்க, 7 மணிக்கு தான் வெளியே வந்தோம். அந்தளவுக்கு நமக்கு இங்கே கூட்டமாயிடுச்சு.